அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு அரசாங்கத்தையே எதிர்த்து நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் செய்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான காரியத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பெயர் பார்த்தீங்கன்னா தற்போது அரசு பேருந்துகளிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறத நம்ம நிறைய இடங்களில் பார்த்திருப்போம். இது சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயமாக இருக்கு. அரசு பேருந்துன்னு இருக்கிறதுலையும் தமிழ்நாடு அரசு பேருந்துன்னு இருக்கிறதுலையும் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றதான் தற்போது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கூட பார்த்தீங்கன்னா எதனால தமிழ்நாடு அப்படின்ற பெயரை எல்லா இடங்களையுமே மறுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னும், ஆளுநருடைய அழுத்தமா அல்லது பாஜகவுடைய அழுத்தமா அப்படின்ற ஒரு கேள்விகளையும் சராசரியான பொதுமக்கள் கூட பார்த்தீங்கன்னா தற்போது திமுக கட்சி எதிர்த்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் திமுக கட்சி நாங்க பாஜக கட்சி எதிர்க்க வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே மறைமுகமாக இவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே பாஜகவுடைய பி டீம் போலவே இருக்கிற காரணத்தினால தான் எல்லா மேடைகளையுமே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் பாஜகவுடைய பி டீம் கிடையாது, நீங்க தான்டா பாஜகவுடைய பி டீம் ஏ டீம் எல்லா டீமும் அப்படின்னு ஒரு விமர்சனத்தையும் முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அவங்க சீமான் சொல்வதற்கு ஏற்றவாறு தான் பார்த்தீங்கன்னா திமுக கட்சியும் மோடி எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் சொல்லிட்டு எப்போ மோடி வந்தாலும் சிவப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்கிறதும் கொடையை கூட வெள்ளை கலர் கொடை வச்சு பிடிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பாஜகவுடைய ஒரு கைக்கூலியாகவே ஸ்டாலின் அவர்கள் செயல்படுறாரோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருந்துச்சு. இப்படி இருக்கும் வேளையில தற்போது நிறைய புதிதாக பேருந்துகள் பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கு. இப்படி வரக்கூடிய பேருந்துகள்ல வெறும் அரசு பேருந்து மட்டுமே இருக்கிறதுனாலையும் இன்னொரு பக்கம் தமிழ்நாடு பேருந்து அப்படின்னு ஏன் இல்லை அப்படின்றது ஒரு கேள்வியாக இருந்தாலும் தமிழ்நாடு என்ற ஒரு பெயரை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்றதா எல்லாருடைய கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தை எதிர்த்து தான் பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழ் கட்சியுடைய தம்பி தங்கைகள் ஒரு சிறப்பான வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த பேருந்துகள்லாம் வெறும் அரசு பேருந்துன்னு இருக்கோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பேருந்து அப்படின்றத ஸ்டிக்கராக ஒட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அரசாங்கத்தையே எதிர்த்து இந்த மாதிரியான விஷயங்களை நாம் தமிழர் கட்சியினரால் செய்ய முடியும் அப்படின்றத மேலும் ஒரு முறை நிரூபிக்கும் விதமாக தான் தற்போது கோவை தெற்கு தொகுதி வேட்பாளரான பேரறிவாளன் தலைமையில பார்த்தீங்கன்னா இன்று காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்து அப்படின்னு இருந்த எல்லா இடத்துலையுமே தமிழ்நாடு அரசு பேருந்து அப்படின்ற ஸ்டிக்கரை ஒட்டியிருக்காங்க. இந்த ஒரு புகைப்படம் பார்த்தீங்கன்னா இணையத்தில் ரொம்ப வைரலாக மாறி இருக்கு. நீங்க என்ன வேணா பேர் வாத்திக்கோங்க, எங்களுக்கு தேவையான விஷயத்தை நாங்களே இறங்கி பண்ணுவோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி செய்திருக்கக்கூடிய இந்த துணிச்சலான செயலை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.